எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை 16/9/2025, தட்சணாயனம், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 31ஆம் நாள், தசமி திதி தேய்பிறை. நாளை ஏகாதசி, புரட்டாசி மாசம் ஆரம்பம். நம்ம அதை பத்தி கொஞ்சம் விரிவா அப்புறம் பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. இன்றைய திதி தசமி திதி. இன்றைய யோகம் வரியன் நாம யோகம். இன்றைய கரணம் மாலை 3:42 வரை வணிசை, பின்பு பத்தரை கரணம். இன்றைய நட்சத்திரம் காலை 10:45 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள் அனுஷம், கேட்டை. விருச்சகத்திற்கு சந்திராசிரம நாள் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சந்திரன் குரு, சிம்மத்தில் கேது சுக்கிரன் சூரியன், கன்னியில் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? தேய்பிறை தசமி. இந்த தசமின்னாவே நம்ம என்ன சொல்றோம், ஒரு வழிபாட்டு முறையில குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளலாம் சொல்றோம். அதுவும் செவ்வாய்க்கிழமை வர்றதுனால நிறைய விஷயங்கள்ல குலதெய்வத்துக்கு போய் செய்யும் பொழுது போயிட்டு வந்தீங்கன்னாவே ஒரு வழிபாடு, சும்மா போய் நான் வந்திருக்கிறேன், நான் இங்கதான் இருக்கிறேன் பார்த்துக்கோ அப்படின்னா, இப்போ 3000 4000 வருஷமா ஒரு ஒரு கோயில் இருக்குன்னு நம்ம படிக்கிறோம். நான் இருக்கிற ஊருக்கு பக்கத்துல 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கோயில் இருக்கு. காஞ்சி மகாபெரியவா வந்து அங்க ஒரு 10 நாள் அந்த கோயிலே தங்கி அவருக்கான பூஜைகள் செய்து சென்றதாக வரலாறே இருக்குது. இவ்வளவு பெரிய மகான் அந்த சின்ன ஊருக்கு வந்திருக்காரு. பேரே வேதாகுலம், அது இப்ப வேளாகுலம்னு மாறிடுச்சு. குழந்தை நாதர். அப்போ நாம போறதை பத்திலாம் அவர் கவலைப்படல. அவர் 2000 3000 அங்கதான் இருக்கிறார். நாம் போய் அவரை பார்த்தோம்னா நமக்கு மன சந்தோஷம், நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை செல்வங்களும் கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான் இறைவன். அதனால இந்த தசமி நாள்ல போயிட்டு வாங்க, மகிழ்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி நாளைக்கு ஏகாதசி, அதே மாதிரி புரட்டாசியும் ஆரம்பம். இந்த புரட்டாசி மாதம்ன்றது வந்துன்னா விஷ்ணு ஆலய வழிபாடை மேற்கொள்ள வேண்டும்.
புதன்கிழமை ஒரு பிளஸ்ஸு, ரெண்டாவது ஏகாதசி ரெண்டாவது பிளஸ், மூணாவது மாதப்பிறப்பு. அப்போ முதல் நாள் அரங்கநாதனையோ அல்லது மகாலட்சுமி முதலில் நம்ம அந்த காலை பூஜை இருக்கு இல்லைங்களா, கோமாதா பூஜை, அதை போய் பார்த்துட்டு வரும்போது மிகப்பெரிய சிறப்பையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். இதனால வந்து அந்த வழிபாட்டை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பா மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். புரட்டாசி மாசத்துல நீங்க எப்படி வேணாலும் இருங்க, யாரும் இல்லாத போது அரங்கநாதன் நமக்கு உதவி புரிவான். புரியுதுங்களா? எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நம்முடைய பெருமாள் நமக்கு உதவி பண்ணுவார் அப்படின்னு நினைச்சா நமக்கு வெற்றி உண்டு. அதே மாதிரி நட்சத்திர வரிசையில் திருவாதிரை புனர்பூசம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நுரையீரல் பிரச்சனை உண்டு. ஏன்னா அவருக்கு சுவாச கோளாறு, சுவாச பிரச்சனை. ஏன் திருவாதிரையே நுரையீரல் பிரச்சனைன்னா அது காற்று, ராகுவின் நட்சத்திரம், உணவு குழாய், அதை உணவு குழாயை மீறி காற்று குழாய்களில் பிரச்சனை உண்டாகும். ஏன்னா மனிதனோட வாழ்வியல்ல நுரையீரல் மிகப்பெரிய பங்களிக்கிறது. கண் பார்வை மங்கிறதுக்கு காரணமே நுரையீரல்னு சொல்றாங்க. இந்த பயோ விஷயத்துக்குள்ள, இந்த உண்மையான உடல் தத்துவத்துக்குள்ள போய் பார்த்தோம்னா ஒவ்வொரு உறுப்பும் ஒன்றோடு ஒன்று கலந்திருக்கிறது. அப்போ இந்த நட்சத்திரக்காரங்க தூய்மையான காற்றை சுவாசிப்பது மட்டுமல்லாமல் இந்த தன்னோட உடலில் உள்ள செலுத்துக்கின்ற அத்தனை உணவுப் பொருளும் தூய்மையா இருந்தா போதும். இன்னைக்கு என்னென்னவோ கண்டுபிடிச்சிட்டாங்க, எதுக்குள்ளேயோ இந்த பிளாஸ்டிக் இருக்குன்றாங்க. ஒரு ஒரு வயிற்றுக்குள்ளேயும் எவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் தற்காலத்திற்கு இதற்கு என்ன செய்யணும்னு பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நிச்சயமா இதுல இருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, ராசி பலன்கள் போவோமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. சாந்தமா இருந்து வெற்றி பெறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. சாந்தன்னா என்னங்க? எல்லாம் தெரிந்தும் பேசாம இருந்து காரியம் சாதிக்கணும். கட கட கடன்னு நீங்க கொட்டி தீர்த்துறீங்க, யார் வந்தாலும் அதை நிறுத்துங்க. அது இல்லாம இருந்தாங்க நீங்க ஜெயிக்க முடியும். ஏன்னா பூர்வீக ஸ்தானமும் வேலை செய்யுது, எட்டாம் இடமும் வேலை செய்யுது. எப்படி இருக்கும் பாருங்க. கொஞ்சம் பிசங்கன்னா அடி விழும், ஆனா நேரா நடந்தா ஜெயிச்சிடலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் தான். ஆனா வந்து சில தடங்கல்களை தாண்டி நீங்க வெற்றி, தடைகளை தாண்டி வெற்றி சொல்றாங்களே அந்த மாதிரி ஆரம்பம் தடை, பின்பு முடிவு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை தருகின்ற ஒரு அமைப்பு உள்ளது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, குரு சந்திர யோகம், அதாவது எப்படி சொல்றது, ரொம்ப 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 ஒரு வெற்றி கொடி கட்டி நீங்க பறக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நாள் ரொம்ப அமோகமான ஒரு நாளா இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்க வெற்றி களிப்போடு இருப்பீங்க. என்ன ஒரு விஷயம்னா குழப்பங்கள் வந்துடும், அதை கொஞ்சம் பார்த்து வேகமா போகணும். அதை வேணாம், நிதானமா நின்று யோசிச்சு போனா போதும், நீங்க ஜெயிச்சிடலாம்.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். நட்பு பாராட்டக்கூடிய அமைப்பு. சில விஷயங்கள் உங்களுக்கு வராத இருந்த விஷயங்கள்லாம் வராதுன்னா பண வரவுகள் வராம இருந்தது, தடை தாமதங்கள் இருந்தது, அதெல்லாம் நிறைவேற்றி இன்னைக்கு நண்பர்களால உதவியும் கிடைச்சி நீங்க ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இன்று உள்ளது. சிம்ம ராசி அன்பர்களே, 3-4 கிரக கூட்டணியில இருந்து இப்ப 3 கிரகமா ஆயிருச்சு. கேது, சுக்கிரன், சூரியன் மட்டும்தான். இப்போ தனஸ்தானாதிபதி தனத்துக்கே போயிட்டார், புரியுதுங்களா? விரயம் கிடையாது. இனி துணிச்சலுடன் எல்லா விஷயத்தையும் செய்யலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், சனியின் பார்வை, சனியின் தாக்கம். தனஸ்தானத்தை சனி பார்ப்பதுங்கிறதும் புதனை சனி பார்ப்பு நட்பு கிரகங்களா இருக்கிறதுனால இனி நீங்க செய்யற முயற்சியில வெற்றி உண்டு. ஆனால் கோபங்கள் குறையாது. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நாளைக்கு சூரியனும் மாறிடாரு பாத்தீங்களா, அப்பதான் நீங்க கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு. நாளையிலிருந்து ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய நாளை கொஞ்சம் கனிவுடன் வழிபாட்டுடன் மேற்கொண்டால் வெற்றி நிச்சயம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து எப்படி சொல்ற, சூப்பரான நாள் தான். ராசி அதிபதி ராசிக்குள்ளே வந்துட்டாரு. உச்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்ககிட்ட இருக்கு. உச்சனை உச்சன் பார்த்தால் தானே பிரச்சனை. உச்சன் இங்க இருக்கிறாரு, அங்க உங்களுக்கு நேரா யார் பாக்குறா? சனீஸ்வர பகவான் பாக்குறா. அப்ப ரெண்டு பேருக்குமே ஒரு காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். இந்த தேதியிலிருந்து 16/9 இருந்தே ஒரு சில விஷயங்கள் வந்து பர்ஃபெக்டா ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது நாள் வரையில் பொறுமையாக பேசிய நீங்கள் கொஞ்சம் வேகமா பேச ஆரம்பிச்சிருவீங்க. உடனே நடக்கணும், உடனே நடக்கணுன்ற விஷயத்துக்குள்ள போவீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி உண்டு. ஆனா உங்களை சுத்தி இருக்கவங்களும் அச்சப்படுவாங்க, என்ன இவர் சும்மாவே இருந்தார், இப்ப என்ன இவ்வளவு வேகமா ஓடுறாரு. அவங்கள பத்தி நாங்க கவலைப்படாதீங்க. உங்க பயணம் சிறப்படையும். இந்த 16/9ங்கிறது வந்து ஒரு வாழ்வியல்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான ஒரு முதல் பிள்ளையார் சுழி உங்களுக்கு போடப்படுகிறது. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள் கன்னியை பொறுத்தவரையிலும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த பெருமை உண்டு. பெருமைனா நம்ம எப்போ ஒரு விஷயம் செஞ்சிருப்போம், அதுக்கு வர நட்புகள் கிடைக்கும். ஆனா இந்த வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அந்த வார்த்தை ஏன் தான் அப்படி கொட்டுறீங்கன்னு தெரியல. செவ்வாய் வந்ததால வேகமா இருக்கிறீங்களோன்னு தெரியல. அந்த அளவுக்கு கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடித்தால் நல்லது. ஏன்னா குரு பார்க்கறதுல குரு செவ்வாய் யோகங்கிறது யானையும் சிங்கமும் சேர்ந்த பலம்னு சொல்லலாம். துலா ராசிக்காரங்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல யானையும் சிங்கம் சேர்ந்து எப்படிங்க ஒன்னா வாழும்? ஒன்னா வாழ தேவையில்ல. எந்த நேரத்துல யானையா இருக்கணுமோ அந்த நேரத்துல யானையா இருங்க, எந்த நேரத்துல சிங்கமா இருக்கணுமோ அந்த நேரத்துல சிங்கமா இருங்க. யானைங்கிறது அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. யானை சிம்பிளை பயன்படுத்தி வெற்றி பெற்றவங்க ரொம்ப குறைவான பேர். அரசியலாகட்டும் அல்லது வாழ்க்கை நெறியிலாகட்டும் யானையை பயன்படுத்தினாங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க சுத்தி இருக்குங்க அடி வாங்குவாங்க. அதனால இந்த யானையும் சிங்கமும் சேர்ந்து இருக்குது, இருந்தாலும் மிகப்பெரிய வாய்ப்பு உண்டு.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் ரொம்ப சிறப்பான நாள் தான். கடின உழைப்பு இன்னைக்கு உண்டு, அலைச்சல் உண்டு, கவனமா இருங்க. இன்றைய நாள்ல வந்து சந்திராசிரமம் உண்டு. இது ரெண்டுமே பார்த்துக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா சந்திரன் நீச்சமா இருக்கிறவர் பார்த்து என்ன பண்ண போறாருன்னா செலவுகளை கொடுக்க போறாரு, அவ்வளவுதான். தலைவலியை கொடுக்க போறாரு, டென்ஷன் ஆக போறீங்க, ப்ரெஷர் ஆக போறீங்க. எதுவா இருந்தாலும் 2 நாளைக்கு ஒத்தி வச்சுட்டு ஃப்ரீயா உங்களோட அன்றாட பணியை மட்டும் செய்து வந்தால் வெற்றி நிச்சயம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரை இந்த நாள் நல்லா தான் இருக்கு. ஆனா சற்று சிரமம் மிக்க ஒரு நாள். ஏன்னா கொஞ்சம் விரயமாகுது, தொழில வந்து கான்சன்ட்ரேஷன் இல்லை, தொழில கவனம் செலுத்த முடியல, ஒரு மாதிரி சோர்வா இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த கிரகங்கள் இருக்குது. அதனால இந்த நாளை கொஞ்சம் கவனமுடன் பார்த்து வந்தீங்கன்னா சிரமத்தை தவிர்க்கலாம். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் முயற்சி திருவினையாக்கும். இது ஒன்றுதான் உங்களுக்கு வேத மந்திரம். முயற்சி திருவினையாக்கும். அதுபோல எப்பேற்பட்ட உச்ச நட்சத்திரமா இருந்தாலும் சரிதான், மகரத்துல கண்ணீர் விட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து தெய்வ வழிபாட்டுக்குள்ள போயிடுவாங்க, தொழுதுருவாங்க. போய் எல்லாத்துக்கும் போய் என்ன பண்ணுவாங்க, எம்மதமா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா இடத்துக்கும் போயும் இப்போ தர்காவுக்கு போயும் கும்பிட்டுருவாங்க, சர்ச்சுக்கும் போய் ப்ரே பண்ணிடுவாங்க, இமயமலைக்கும் போயிடுவாங்க. அப்ப அவங்க காப்பாற்றப்படுறாங்க. எல்லாம் சம்மதம்னு எடுத்துக்கிட்டா மகரம் ஜெயிக்க முடியும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளுங்க. அனுகூலங்கள்லாம் கிடைக்கும். என்னன்னா கொஞ்சம் இது எப்படி சொல்றதுன்னா, ஆறுக்குடைய கிரகம் 5ல் இருக்குது அப்படின்னா, ஆறுங்கிறது கடன் ருணரோக சத்துருஸ்தானம். அது வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதால கொஞ்சம் பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, சொந்த பந்தங்களோட கொஞ்சம் மனக்கசப்புகள், பணப்பிணக்குகள் வரும். அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஏற்கனவே இப்பதான் ஒரு ஸ்டெப்பு மேல ஏறிக்கிறீங்க, அடுத்தது படியில ஏறுறதை பாரு, கீழே நின்று கத்துறவங்களை பார்த்தீங்கன்னா உங்களால் ஜெயிக்க முடியாது. அனுகூலமான நாளாக இருந்தால்தான் தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கதவை தட்டுக்கிட்டு இருக்கிறது. தட்டும், வெற்றி பெறுங்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு புகழ்மிக்க ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இருந்த போதிலும், நீங்க நான் உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து சொல்ற விஷயம் தான், மீனத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஃப்ளூயண்டா ஜெயிக்கக்கூடிய ஆற்றல், ஒரு எல்லா பதவிக்கும் தகுதியானது மீனம். புரியுதுங்களா? இரட்டைத்தன்மையோடு இருந்தாலுமே இரட்டை லாபங்கள் எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? ஒரு காட்டுக்குள்ள போனாலும் வாழக்கூடிய தன்மை இருக்கும். ஆனா மகிழ்ச்சி எல்லாமே சேர்ந்து வந்தாலும் சிறிது ஒரு 1000 ரூபாய்க்கு லாபம் கிடைச்சு 100 ரூபாய் இல்ல 1 ரூபாய் கீழே வந்துச்சுன்னா வருத்தப்படுவார்ல, அந்த மாதிரி நீங்க இன்னைக்கு புகழின் உச்சிக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இறைத்தன்மையும் உங்களுடன் சேர்ந்து இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.